ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி செம்மையான பட்டர் மஷ்ரூம் மசாலா எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். வித் சப்பாத்தியோடு சாப்பிட்றதுக்கு செம்மையாக இருக்கும். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கடாயில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இல்லை பட்டை, கிராம்பு, ஏலக்காய், லவங்கம், கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கோங்க. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நல்லா போடப்படன்னு அந்த ஸ்மெல் வரந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து வெங்காயம் நீங்கள் ரஃப்பாக சாப் பண்ணி போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம இதெல்லாமே மிக்சரில் போட்டு அரைக்க போகிறோம். 2 வெங்காயம் நீல வாக்கில் ரஃப்பாக சாப் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ அது எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு கண்ணாடி மாதிரி வதக்கிக்கோங்க. அதில் உப்பு போட்டு வதக்கிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிடும். டிப்ஸ் பார்த்திங்கன்னா, வெங்காயத்தோட கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கினிங்கன்னா எந்த ஒரு டிஷ்ஷாக இருந்தாலும் அந்த வெங்காயம் வந்து சீக்கிரமாகவே வதங்கிடும். அப்புறம் இஞ்சி பூண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 டேபிள் ஸ்பூன் போட்டுட்டு அதையுமே நல்ல வாசம், பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நீங்கள் தக்காளி ஆட் பண்ணணும். அதுவுமே ரஃப்பாக சாப் பண்ணிக்கோங்க. நான் வந்து அழகாக அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன், ஜீரகம், மிளகு, மஞ்சத்தூள்னு. ஸோ அதில் வந்து கொத்தமல்லி பவுடர் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. திக்னஸ்க்காக கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அந்த மாதிரி மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு தான் ஆட் பண்ணுறேன். ஏன்னா எங்கள் வீட்டில் காரம் அவ்வளோவா சாப்பிட மாட்டாங்க. அதனால் அதுக்கு பதிலாக நீங்கள் பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். நான் இதை நல்லா இந்த மாதிரி நல்லா வதக்கிட்டு கேஷ்யூஸ் வந்து எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம். அது திக்னஸ் நல்லா கொடுக்கும். அதனால் மிக்சியில் ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் ஒரு கடாயில் பட்டரும் எண்ணெயும் போட்டு நல்லா உருகிற அளவுக்கு வச்சுக்கோங்க. இப்போ இதில் ஒரு சின்னதாக குட்டி குட்டியாக சாப் பண்ண வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி வதக்கி எடுத்துட்டு அதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டை அதை அப்படியே போட்டுடலாம். போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி மிக்சியில் ஊற்றி அதையுமே ஊற்றி எடுத்துட்டோம்னா கொஞ்சம் லிக்விடு கன்சிஸ்டன்சியில் இருக்கும். உங்களுக்கு தேவையான அளவுக்கு இன்னும் கொஞ்சம் கூட தண்ணியாக சேர்த்துக்கலாம். ஏன்னா கடைசியாக கொஞ்சம் திக் ஆகும். அதனால கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு பேக்கெட் மஷ்ரூமை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஸ்லைஸாக நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி போட்டிங்கன்னா நல்லா பார்க்கவும் அழகாக இருக்கும், டேஸ்ட்டாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதை அப்படியே அந்த கிரேவியில் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கொதிக்க விடலாம். ஏன்னா அதில் உள்ள தண்ணியாக வரும், மீன்ஸ் மஷ்ரூமில் இருக்கிற தண்ணி வரும். ஸோ அதனால் நம்ம வந்து அந்த கொதிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம போட்டுடலாம். ஒருவேளை நீங்கள் வந்து பன்னீர் போடுறீங்கன்னா கொதித்து வந்ததுக்கப்புறம் கடைசியாக நீங்கள் போட்டுக்கோங்க. ஸோ இப்போ சப்பாத்தியும் ஒரு பக்கம் வெந்துட்டுருக்கு, மசாலாவும் கொதிச்சிட்ருக்கு. ஸோ இது எல்லாத்தையும் போட்டு எடுத்துடலாம்.
கடைசியாக வந்து கொத்தமல்லி கீரை அதை இலையை எடுத்து போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா மேத்தி சீட், மேத்தி இலை இருக்கு இல்லையா, வெந்தயத்தோட இலை காஞ்சது, அதில் வந்து நல்லா க்ரஷ் பண்ணிவிட்டு போட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி ஃப்ரெஷ் க்ரீமை வந்து மேலே போட்டுக்கலாம். ஸோ அமுல் ஃப்ரெஷ் க்ரீம்ஸ் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா, நான் வந்து அது இல்லாததுனால எதுவும் போடலை. ஸோ வெறுசாக இந்த மாதிரி சாப்பிட்டா கூட செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க சப்பாத்தி வித் அந்த மஷ்ரூம் கிரேவி. நான் பன்னீர் பட்டர் மசாலா ஸ்டைலில் வந்து மஷ்ரூம் கிரேவியை ரெடி பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். குட்டி பசங்கள்லேருந்து பெரியவங்கள வரைக்கும் நல்லா சாப்பிடுவாங்க.